Friends, welcome back to our channel. நம்ம சேனலை மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, தீபா கேட்ட மாதிரியே அபிராமி தலையில் பூவை வச்சு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே ஹாலில் வந்து உட்காருவாங்க. அப்போ தர்மலிங்கம் வந்து அபிராமி கிட்ட, நீங்கள் தீபாவுக்கு பூ வச்சு விட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி தீபா கழட்டி வச்ச தாலியையும் நீங்கள் தீபா கழுத்தில் ஏறுற மாதிரி பண்ணிட்டா ரொம்ப சந்தோஷம் அப்படின்வாங்க. அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு அபிராமி பேசிகிட்டு இருக்கும்போது ரம்யா திரும்ப பொக்கேவோட வந்துட்டு இருப்பாங்க. அதை பார்த்து மீனாட்சி அவள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அலைஞ்சு வந்திருக்கா போலன்னு மைத்திலி கிட்ட சொல்லுவாங்க. ரம்யா மனசுக்குள்ளேயே என்னை ஏமாத்திட்டீங்களே, உங்களுக்கு இருக்குடி அப்படின்னு வந்து நினச்சிட்டு நேராக அபிராமி கிட்ட போயிட்டு, நீங்கள் குணமாயிட்டீங்க, நான் பண்ண பரிகார பூஜையால் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட மீனாட்சி வந்து மைத்திலி கிட்ட, வந்ததும் வராததுமா பரிகார பூஜை செஞ்சது எப்படி தம்பட்டம் அடிக்கிறா அப்படின்னுவாங்க. இன்னும் என்னெல்லாம் ட்ராமா பண்ண போகிறான்னு தெரியல, பார்க்கலாம் அப்படின்னு மைத்திலி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ரம்யா வந்துட்டு, நான் பரிகார பூஜை பண்ணது வீட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரியும், நீங்கள் வேணா கார்த்திக் தீபா கிட்ட கேட்டு பாருங்களேன், அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நீ என்னம்மா பொய்யா சொல்ல போறேன்னு அபிராமி சொல்லும்போது அப்போ அருண் வந்துட்டு, அம்மா அதுவும் சாதாரண பூஜை இல்லைம்மா, ரொம்ப ஆபத்தான பூஜை, ரொம்ப ஆபத்தான பூஜை பண்ணாங்கன்னு அப்பா அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாரு அப்படின்வாங்க. அப்போ அபிராமி ரம்யா கிட்ட, எதுக்காகம்மா நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, நீ இதெல்லாம் பண்ணலைன்னா கூட என் மனசில் உனக்கு எப்போவுமே இடம் இருக்குதும்மா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு, ரம்யா பொய் சொல்லிட்டு இருக்காத்த, நான் பண்ண பரிகாரத்தினால்தான் வந்துட்டு நீங்கள் பொழைச்சிங்களே, நான் 3 பரிகாரம் பண்ண, உப்பால் முட்டி போட்டு நடந்து முட்டியெல்லாம் புண்ணாயிடுச்சு, தீச்சட்டி எடுத்து கையெல்லாம் புண்ணாயிடுச்சு, வாயில் ஓட்டை போட்டு அந்த ஓட்டை கூட இருந்தது தெரியுமா அத்தை அப்படின்வாங்க. அப்போ அருண் வந்துட்டு, நீ சாப்பிட்டிய அந்த சிக்கன் பரோட்டா அதையும் சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே ஐஸ்வர்யா, இந்த இவரை வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியவே இல்லையே அப்படின்னு வந்து டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க.
அப்போ
அபிராமி வந்து, நீங்கள் பண்ண பரிகாரம் எல்லாத்தையும் விட தீபா சாமி கிட்ட மனமுருகி பாடின அந்த பாட்டால் தான் நான் உயிர் பொழைச்சினே, அந்த பாட்டும் என் காதில் நல்லாவே கேட்டது அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆனந்தம், உங்களுக்கு எப்படிம்மா அது கேட்டது, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அபிராமி வந்துட்டு, நான் வேணா அந்த பாட்டை பாடி காட்டட்டுமான்னு சொல்லிட்டு தீபா பாடின அந்த பாட்டை பாடிடுவாங்க. எல்லாருமே வந்து ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கும்போது அபிராமி தீபா கிட்ட, நீ வேணா அந்த பாட்டை பாடேம்மா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தீபாவும் சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை பாடிட்டு இருப்பாங்க. அப்போ ரம்யா வந்து அபிராமி கிட்ட, தீபா பாடின பாட்டும் என்னோட பரிகார பூஜையும் தான் உங்களை உயிர் பொழைக்க வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ கார்த்திக் வந்து ரம்யாவை கூப்பிட்டு, நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னல, நீங்கள் பண்ணது உண்மையான பரிகார பூஜையே கிடையாது அப்படின்வாங்க. அதை கேட்ட ரம்யா வந்து டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. அப்போ மீனாட்சியும் மைத்திலியும் ரெண்டு பேருமே சேர்ந்து, என்ன புது கதையாக இருக்குது, போலி சாமியார் வச்சு போலி பூஜையை பண்ண உன்னோட சாயம் வெளுத்து போயிடுச்சு, இப்போ நீ என்ன பண்ண போற அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க.
இது
அப்போ கார்த்திக் வந்து, அந்த போலீஸ் சாமியார் யாருன்றதை நம்ம கண்டுபிடிச்சாதான் தீபாவை நம்ம கம்ப்ளீட்டாக காப்பாற்ற முடியும் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே மைத்திலி வந்துட்டு, இது எல்லாத்துக்குமே காரணம் தீபா கழுத்தில் இருந்த மாங்கல்யத்தை கழட்டினதுனால தான் அந்த மாங்கல்யம் திரும்பவும் தீபா கழுத்தில் ஏறணும், அதுக்கு நீங்கள் தான் ஏற்பாடு பண்ணணும்னு அபிராமி கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ தர்மலிங்கம் வந்து கார்த்திக் கிட்ட, என்ன மாப்பிள்ள தீபாவுக்கு ஆபத்து, அவளை கொல்ல பார்த்தாங்க, நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்க, எனக்கு எதுவுமே புரியவே இல்லையே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ கார்த்திக் வந்து, எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட அப்புறமா சொல்கிறேன் சார். அபிராமி வந்து மைத்திலி சொல்கிறது எல்லாமே சரிதான், நாளைக்கே அந்த தாலியை எடுத்து கார்த்திக்கிட்ட கொடுத்து நான் தீபாவோட கழுத்தில் கட்ட சொல்ல போகிறேன், என்ன கார்த்திக் நீ நினைக்கிற அப்படின்னு வந்து கேட்பாங்க. இதில் நான் நினைக்கிறதுக்கு என்னமா இருக்குது, உங்களோட விருப்பம் தாம்மா, உங்களோட இஷ்டப்படியே நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ரம்யா வந்து அபிராமி கிட்ட, நானும் உங்களை மாதிரியே தீபாவோட கல்யாணத்தை பார்க்கல, அதனால நானும் அவங்களோட கல்யாணத்தை பார்க்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே மைதிலி மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, ரொம்ப நடிக்காதடி, நீ மனசார ஒன்றும் அந்த மாதிரி நினைக்கிற ஆளே கிடையாது அப்படின்னு நினச்சிருப்பாங்க. இங்கே தர்மலிங்கம் வந்து அபிராமி கிட்ட, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேம்மா, தீபாவோட ஜாதகத்தையும் மாப்பிள்ளையோட ஜாதகத்தையும் கொண்டு போயிட்டு நான் ஒரு ஜோசியர்கிட்ட காட்டிட்டு தாலி கட்டுறதுக்கு ஒரு நல்ல நேரத்தை நான் குறிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்வாங்க. அதை கேட்டு அபிராமி சரின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
அருண்
அவங்க அம்மா கிட்ட, அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருந்து கொண்டு வந்த திங்ஸ் எல்லாமே காரில் இருக்குது, நான் கொண்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் சாமியார் விட்டுட்டு போன பேக்கோட சேர்த்து உள்ளே கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. கார்த்திக்கு கால் வரும். அவர் ரூமில் போய் பேசிகிட்டு இருப்பாங்க. சார் கார்த்திகா பேசுகிறீங்க, நான் வெங்கையா பேசுகிறேன், என்னை வந்து பேச சொல்லி நீங்கள் நம்பர் கொடுத்துட்டு போயிருந்தீங்க ஒரு பெரியவர்கிட்ட, அதான் கால் பண்ணேன் அப்படின்வாங்க. அதை கேட்டால் கார்த்திக்கும், சரிங்க, அந்த செங்கல்பட்டு இடத்த நீங்கள் யாருக்குன்னா வாடகை விட்டுருந்தீங்களா, அங்கே எதுனா சாமியார் வந்தாரா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட வெங்காயம், ஆமாம் சார், ரம்யான்றவங்க தான் வந்துட்டு எனக்கு பணம் கொடுத்து அந்த இடத்த வாங்கினாங்க வாடகைக்கு அப்படின்வாங்க. அதை கேட்டதும் என்னங்க சொல்கிறீங்க, ரம்யாவா அப்படின்னு வந்து கார்த்திக் கேட்டு ஷாக் ஆகிட்டு, சரி நான் உங்களை நேராக வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு கீழே வந்துட்டு அம்மா நான் வெளியே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கார்த்திக் அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. ரம்யாவும் பார்த்தீங்கன்னா கார்த்திக் போகத்தை ஒரு மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா தீபா ரூமில் போய் உட்காந்துட்டு கார்த்திக்கோட ஃபோட்டோவையே பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ மீனாட்சி போயிட்டு, என்ன உன்னோட புருஷன் ஃபோட்டோவை ரசித்து பார்த்துட்டு இருக்க போல அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. நீங்கள் சும்மா கிண்டல் பண்ணாதீங்கக்கா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ மீனாட்சி வந்து, உனக்கு அத்தை நாளைக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்களே அது சந்தோஷமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது எனக்கு சந்தோஷம்தான் தீபா சொல்லுவாங்க. இல்லை தீபா, நீ ஏற்கனவே என்கிட்ட ஒரு வாட்டி ஒரு விஷயம் சொல்லியிருக்க, ஞாபகம் இருக்கா? ஐஸ்வர்யாவுக்கு கல்யாணம் நடந்த மாதிரி பத்திரிக்கை அடித்து எனக்கு நடந்த கல்யாணம் மாதிரியே உனக்கும் கல்யாணம் நடக்கணும்னு வந்து ஆசைப்பட்டல, அதனால் அத்தை கிட்ட நீ வேணா பேசிப்பாரு, இல்லைன்னா நான் கூட பேசி பார்க்குறேன், உனக்கு பத்திரிகைலாம் அடித்து நல்ல நாள் பார்த்து மண்டபத்தில் திரும்பவும் கல்யாணம் நடத்தி வச்சா நல்லா இருக்கும்ல அப்படின்வாங்க. அதை கேட்டு தீபா வந்துட்டு, அத்தை முடிவு பண்ணதுக்கப்புறம் நம்ம இதை பற்றி எதுவுமே பேசுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அபிராமி வந்துட்டு, என்ன ரெண்டு பேரும் முக்கியமான விஷயம் எதுனா பேசுகிறீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஒன்றும் தீபா சொன்ன உடனே, சரி தீபா நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
அதுக்கு
தீபாவும் நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேன்னு அபிராமியே சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் அந்த வெங்கையாவை போய் மீட் பண்ணுவாங்க. நீங்கள் ரம்யான்னு வந்து பேர் சொன்னீங்கல்ல, அது இவங்கள பார்த்து சொல்லுங்க அப்படின்னு வந்து ரம்யாவோட ஃபோட்டோ காட்டுவாங்க. இல்லைங்க, அவங்க பேர் வந்து ரம்யா நம்பீஷன், நான் பாதி பேர் சொன்னேன், அவங்க இவங்க கிடையாது அப்படின்வாங்க. அதை கேட்டால் கார்த்திக் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அந்த வெங்கையா பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கு கால் பண்ணிட்டு, நீங்கள் சொன்ன மாதிரி அவர் வந்தார், துருவி துருவி கேட்டார் மேடம், தேவையில்லாமல் எனக்கு எந்த பிரச்சனையும் பின்னாடி வந்துடாதுல்ல அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட உடனே ரம்யா, எந்த பிரச்சனையும் வராது உனக்கு, ஏன்னா ரம்யா நம்பீசன்ற பேரில் யாருமே கிடையாது, வர வேண்டிய பணமும் வரும், எதை நினச்சும் நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு திரும்பி பார்ப்பாங்க.
உனக்கு.
அப்படியே ஷாக் ஆவாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாக்கும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம.